Hi hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கான பசில்ஸ் கேம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். குழந்தைங்கள வீட்டில் வச்சு மேனேஜ் பண்ண முடியல, வெளியும் வெயிலாக இருக்குது, ரொம்ப சம்மராக இருக்கிறனால வீட்டிலே குழந்தைங்களுக்கு கேம் ஆக்டிவிட்டீஸ் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு நம்ம முட்டைலாம் நம்ம வீட்டில் வாங்குறது வச்சுருப்போம். முட்டை வாங்கினோம்னா இதுக்கு இந்த மாதிரி அட்டைலாம் கொடுப்பாங்க, முட்டை அட்டை. இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் வரும். இங்கே ஜம்மு காஷ்மீரில் இந்த மாதிரி அட்டை மாதிரி வந்திருக்கு. நம்ம ஊர்லேயும் சில கடைகள் இந்த மாதிரி கிடைக்கும். கிடைச்சிச்சின்னா இந்த அட்டையை தூக்கி போடாமல் வச்சுருந்து இந்த மாதிரி நம்ம சம்மர் ஹாலிடேயில் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண, குழந்தைங்க வெளியே போய் வெயிலில் விளையாடாமல் வீட்டிலே இந்த மாதிரி கேம் ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த முட்டை அட்டையில் நம்மளுக்கு என்ன கலர் நம்ம வீட்டில் அவைலபிளாக வச்சுருக்கோமோ அது எல்லாமே இந்த மாதிரி கலர் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க வெளியே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு சம்மரில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா 35 டிகிரி 40 டிகிரி பக்கம் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் வெளியும் மேனேஜ் பண்ண முடியாது, வீட்லேயும் குழந்தைங்கள வச்சு நம்ம மேனேஜ் பண்ணுறது சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கேம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. 3 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு நல்லா பிரைன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். எல்லா முட்டை அட்டையிலையும் இந்த மாதிரி அடித்து முடிச்சிடலாம். நம்மளுக்கு 2 முட்டை அட்டை இருந்தால் போதும். நம்ம இந்த கேமுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முட்டை அட்டையில் இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கிற கலர் எல்லாமே ஒன்றா வாட்டர் கலரோ இல்லைனா போஸ்ட் கலர் என்ன நீங்கள் அவைலபிளாக வச்சுருக்கீங்க, அட்லீஸ்ட் இல்லைனா ஸ்கெட்ச் கலர் ஸ்கெட்ச் பென்சில் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ எல்லா முட்டை அட்டையிலையுமே கலர் அடித்தாச்சு. இப்போ ரெண்டாவது முட்டை அட்டையில் நம்ம 3 உள்ள பகுதியோ இல்லை 2 உள்ள பகுதியோ 1 உள்ள பகுதியோ இந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு இப்போ நம்ம ஈஸியாக வைக்காத மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் கடினமான வைக்கிற மாதிரியும் வைக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். 2 3 இதாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 3 உள்ளது வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அதில் கலர் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துருவா அப்படின்னா நீங்கள் நிறையா வந்துட்டு அதில் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி 2 உள்ளதும் வைக்கலாம், 1 உள்ளதும் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம கலர் அடித்து மேலே வைக்க போகிறோம்.
கட் பண்ணிவிட்டு நம்ம எந்த மாதிரின்னு பிளான் பண்ணிக்கலாம். நம்ம எந்தெந்த சைஸில் வைக்க போகிறோம், எந்த மாதிரி வைக்க போகிறோம்னு நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 3 உள்ளது எல்லாமே டெஸ்ட்டு பண்ணியாச்சு. ஏன்னா நாம் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணால் தான் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ எந்தெந்த கலரோ அந்தந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம மேலே கலர் அடிச்சுக்கலாம். இப்போ எல்லோவா எல்லோ ஃபுல்லாக வந்து நம்ம அடிச்சுக்கலாம். அடுத்தது எங்கே எல்லோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து இந்த மாதிரி கலர் அடிச்சுக்கலாம். ஒவ்வொன்றா பார்த்து இந்த மாதிரி கலர் அடிச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்க அந்த கலருக்கும் நம்ம கீழே அடிச்சிட்ட கலருக்கும் பார்த்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஜாயின் பண்ணுவாங்க. குழந்தைங்க வெயிலில் விளையாடாமல் இருக்கிறதுக்கும் நம்ம பிரெயின் ஆக்டிவிட்டி கேமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே கலர் அடித்தாச்சு. இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி காமிச்சேன்னா அதுக்கப்புறம் குழந்தையே வச்சு நம்ம எப்படி வந்து ஜாயின் பண்ணணும்னு நீங்களே பார்த்து புரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே இப்படி ஃபஸ்ட்டு திருப்பி வச்சிடலாம். நம்மளுக்கு கலர் அப்போ தான் பார்த்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக வைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம 3 உள்ள பகுதி ஃபஸ்ட்டு வைக்கிறோம். நம்ம என்னென்ன கலர் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு ஈஸியாக நம்ம வைக்கிறது பார்த்திங்கன்னா 3 உள்ளது வச்சுட்டோமா, அடுத்தது 2 உள்ளது ஈஸியாக வைக்கலாம். அதுக்கப்புறம் 1 என்ன வந்து கடைசியாக 1 உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா 1 உள்ளது வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. நீங்கள் தெளிவாக நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு விளையாண்டு பார்த்துட்டு மறுபடியும் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லும் போது சிம்பிளாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது குழந்தைங்களே கொடுத்து அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைகிட்ட கொடுத்து நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம குழந்தைகிட்ட கொடுத்தாச்சு, எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பகுதி எல்லாமே நம்ம கட் பண்ணது எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம திருப்பி வைக்க சொல்லிடலாம். அப்போ தான் அவங்களுக்கு ஈஸியாக எடுத்து வைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த ஈஸியாக இந்த பசில் கேம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இப்போ கட் பண்ண பீஸ் எல்லாமே இந்த மாதிரி எல்லாமே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம எப்படி வந்துட்டு பசில்ஸ் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தையே வந்துட்டு இப்போ பண்ணும் பாருங்கள் எப்படி பண்ணுது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 4-5 டைமு நீங்கள் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஈஸியாகவே அவங்க பண்ணுவாங்க. அதுக்கப்புறமும் உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் இந்த கலர் இந்த கலர் நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த குழந்தைங்க வந்துட்டு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு 10 டைம்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களே நம்மளுக்கு சொல்லித்தர அளவுக்கு ஆயிடுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு அந்த இப்போ நல்லா பிரெயின் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக தான் இந்த கேமே நம்ம செட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக விளையாடுறாங்க பாருங்கள். நம்மளுக்கு தெரியலனா கூட மறுபடியும் அவங்க வந்துட்டு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. இந்த கலருக்கு செட் ஆகுமா, இந்த கலர் செட் ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நடுவில் நம்ம சொல்லித்தர தேவையே இல்லை. அவங்களே செய்ய செய்ய அவங்களுக்கு பழகிரும். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அவங்களே ஓரளவுக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே இதை எடுத்து வச்சு விளையாடுற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் கேமு. ஏன்னா வந்துட்டு இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் இருக்குது, இது வைக்கணுமா அது வைக்கணுமான்னு அவங்க திங்க் பண்ணுவாங்க. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு அவங்க வச்சுருவாங்க. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். வெயிலுக்கும் நம்ம போகாமல் வீட்லேயே நம்ம வந்து ஃபேன் காற்றுல நல்லா ஈஸியான கேம் வந்துட்டு குழந்தைங்க விளையாண்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்க நல்லா பிரெயின் இம்ப்ரூவ் ஆகும். வெயிலிருந்து நம்ம வீட்டிலே நல்லா வச்சு குழந்தைங்கள விளையாட வைக்கலாம். Thank you for வாட்சிங்.